பரிசுகளுடன் மஹிந்தவை சந்திக்க சென்ற ரோஹித. இந்த அரசாங்கத்தை நிச்சயம் வீழ்த்துவோம், ராஜிதவின் மகன் சபதம். பதவியை துஷ்பிரயோகம் செய்யும் அனுர, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. வீதியோர கடைகள் அகற்றம், மாநகர சபையினருக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே முரண்பாடு, போலீஸ் ராணுவம் களமிறக்கம். குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை முதல், அரசின் மகிழ்ச்சி அறிவிப்பு. சுஜீவ சேனசிங்க சிஐடியில் முன்னிலை. சஜித்தின் செயற்பாட்டுக்கு தலையாட்டுபவர்களை ஐக்கிய மக்கள் சக்தியில் சரத் பொன்சேகா குற்றச்சாட்டு. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான சுஜீவ சேனசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். சுஜீவ சேனசிங்க பயன்படுத்திய சர்ச்சைக்குரிய சொகுசு வாகனம் தொடர்பான விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சுஜீவ சேனசிங்கவிடமிருந்து 3 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் சுஜீவ சேனசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியாவில் உள்ள சில நடைபாதை கடைகளை அகற்ற முற்பட்ட குழுவினருக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதை அடுத்து அங்கு போலீசார் மற்றும் கலகத்தடுப்பு படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். வவுனியா இலுப்பையடி பகுதி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் நீண்ட காலமாக நடைபாதை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வந்திருந்த நிலையில் வவுனியா மாநகர சபையினால் அதனை அகற்றும் செயற்பாடு இன்று முன்னெடுக்கப்பட்டது. போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மக்கள் நடமாடுவதற்கு இடைஞ்சலாகவும் குறித்த நடைபாதை வியாபாரம் காணப்படுவதாக தெரிவித்து மாநகர சபையினால் இதனை அகற்றும் செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக மாநகர முதல்வர் காண்டீபன் தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னதாக குறித்த நடைபாதை வியாபாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்த போது அங்கு வருகை தந்த மாநகர சபை உறுப்பினர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து நடைபாதை வியாபாரத்தை அகற்றும் செயற்பாட்டை முன்னெடுத்தனர். நீண்ட நேரமாக வியாபாரிகளுக்கும் போலீசார் மற்றும் மாநகர சபை ஊழியர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதோடு முரண்பாடுகளும் ஏற்பட்டிருந்தது. தமக்கான கால அவகாசம் வேண்டுமென வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் மாநகர சபை முதல்வர் காண்டீபன் ஏற்கனவே போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் ஏப்ரல் மாதத்தோடு இந்த வியாபார நிலையங்களை அகற்றுவதாக தெரிவித்திருந்த போதிலும் அதனை அகற்றாமல் தற்போது 2 மாதங்கள் கடந்த நிலையில் இவ்வாறான நடவடிக்கையை தாம் மேற்கொண்டிருப்பதனால் இனி கால அவகாசம் வழங்க முடியாது என தெரிவித்திருந்தார். எனினும் அதன் பின்னரும் சில வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் போலீசாரும் தலையிட்டு இதனை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் வியாபாரிகளை கடைகளை அகற்றுமாறு தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் போடப்பட்டிருந்த தற்காலிக கொட்டகைகளை அகற்றினார்கள்.
பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் நாட்டில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்து இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதைப்பொருள் பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினர் ஆவார். குறிப்பாக மாணவர் சமுதாயம் ஆகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் srilanka வை துப்புரவு செய்ய முன்வந்ததை மனதார பாராட்டுகின்றோம். இதனை போல் ஸ்மார்ட் போன் பாவனையை மாணவர்களிடையே துப்புரவு செய்ய வேண்டும். அதற்கான சில ஆலோசனைகளை முன்வைக்கின்றோம். பொது இடங்களில் புகைப்பொருள் பாவித்தால் தண்டிக்கப்படுகின்றார்களோ அதேபோல் பாடசாலை செல்லும் மாணவர்கள் 18 வயதிற்குட்பட்டவர்கள் ஸ்மார்ட் போன் பொது இடங்களில் பாவித்தால் தண்டிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட மாணவர்கள் வீட்டில் ஸ்மார்ட் போன் பாவிப்பதனை கண்டால் மாணவர்களின் பெற்றோர்களை தண்டிக்க வேண்டும். பிரத்யேக வகுப்பு நடாத்தும் ஆசிரியர்கள் போன் மூலம் வகுப்பெடுத்தால் அந்த ஆசிரியரை தண்டிக்க வேண்டும். போன் பாவனையை மாணவர்களிடையே தடை செய்ய வேண்டும். இதற்கு காரணம் பெற்றோருக்கு தெரிந்த விடயங்கள் எல்லாம் இந்த போன் மூலம் மாணவர்கள் அறிகின்றார்கள். ஆகவே போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதி தனக்கு வேண்டப்பட்டவரை நியமிக்கப் போவதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி கணக்காய்வாளர் நாயகம் பதவியை அரசியல் மயப்படுத்தப் போவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு முன்னர் மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஜனாதிபதிகள் கூட கணக்காய்வாளர் நாயகம் பதவியில் கை வைக்கவில்லை. அதன் சுயாதீன தன்மையை பேணி வந்தனர். ஆனால் ஊழலுக்கு எதிரான இந்த அரசின் செயற்பாடு தலைகீழாக இருக்கிறது. குறித்த பதவிக்கு அனைத்து தகுதிகளும் கொண்டுள்ள தர்மபால கம்மன்பிலவை நியமிக்காமல் அவரை பதில் கணக்காய்வாளர் நாயகமாக நியமித்துள்ளார். தகுதியானவருக்கு குறித்த பதவி வழங்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான தகுதிகளை கொண்டுள்ள தர்மபால கம்மன்பிலவை நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு கணக்காய்வாளர்கள் சங்கம் கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. ஆனால் ஜனாதிபதி அனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு களனியில் தனது நண்பருக்கு வழங்க திட்டமிட்டுள்ளார். அதற்காக அவர் பெயரை அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பித்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு சபை பிரதிநிதிகள் அந்த பெயரை நிராகரித்துள்ளனர். ஆனால் அரசியலமைப்பு சபையில் இருக்கும் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஜனவரி 3ஆம் தேதி முடிவடைகிறது. அதன் பின்னர் ஜனாதிபதி தேவையான மூவரை அரசியலமைப்பு சபைக்கு நியமித்து தனது நண்பரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க சந்தர்ப்பம் இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பரிசுகளுடன் நேரில் சென்று சந்தித்துள்ளார். கொழும்பு விஜயராமவில் உள்ள அவரது இல்லத்திற்கு இன்று விஜயம் செய்த ரோஹித அபேகுணவர்த்தன குறித்த சந்திப்பை மேற்கொண்டுள்ளார். ரம்புட்டான் போன்ற பழங்களுடனும் சில பரிசுகளுடனும் ரோஹித அபேகுணவர்த்தன மஹிந்த ராஜபக்சவை சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் களுத்துறை மாவட்ட கட்சி உறுப்பினர்கள் குழுவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கு சென்றுள்ளார். சஜித்தின் செயற்பாட்டுக்கு தலையாட்டுபவர்களே ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே சரத் பொன்சேகா மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த தேர்தலில் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி சுமார் 1 மில்லியன் வாக்குகளை மட்டுமே பெறும். இது முந்தைய தேர்தல்களில் பெற்ற வாக்குகளை விட குறைவாக இருக்கும். ஐக்கிய மக்கள் சக்தியின் பல மூத்த உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் ஏற்கனவே கட்சியை விட்டு வெளியேறத் தொடங்கியுள்ளனர். இது கட்சிக்குள் அதிருப்தியை குறிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முதலில் குமார வெல்கம வெளியேறினார். பின்னர் சம்பிக்க, ராஜித, தலதா மற்றும் பொன்சேகா வெளியேறினர். இப்போது கட்சி தலைவரின் ஒவ்வொரு முடிவுக்கும் தலையாட்டும் நபர்கள் மட்டுமே கட்சியில் எஞ்சியுள்ளனர் என்று அவர் கூறினார். இதுபோன்றவர்களுடன் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான பயணத்தை தொடங்குவது கடினம் என்று சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்தார். ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள் இருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களது பூர்வீக எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராம மக்களின் போக்குவரத்து இடர்பாடு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முயற்சியால் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள் இருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களது பூர்வீக எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராம மக்களின் போக்குவரத்து இடர்பாடு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முயற்சியால் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒதியமலை கிராமத்திலிருந்து இன்று மரபு வழியில் பேருந்து போக்குவரத்து சேவை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவின் எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராமம் தொடக்கம் கிளிநொச்சி வரையான வழித்தட அனுமதி பத்திரமுள்ள தனியார் பேருந்து நீண்ட காலமாக ஒதியமலை கிராமத்திற்கு சேவையை வழங்குவதில்லை. குறிப்பாக கிளிநொச்சியிலிருந்து ஒட்டுச்சுட்டான் வரையிலேயே இந்த போக்குவரத்து சேவை இடம்பெற்றிருந்தது. இவ்வாறு ஒதியமலை கிராமத்திற்கான வழித்தட அனுமதி பத்திரம் இருந்தும் நீண்ட காலமாக தமது கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவைகளை வழங்காத நிலைமை தொடர்பில் பல தடவைகள் உரிய தரப்பினரிடம் கிராம மக்களால் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இருப்பினும் இந்த விடயம் தொடர்பில் தீர்வு காணுவதற்கு உரிய தரப்பினர்களால் நடவடிக்கை எவையும் மேற்கொள்ளப்படாத நிலையே தொடர்ந்து இருந்து வந்துள்ளது. இதனால் ஒதியமலை கிராம மக்கள் மற்றும் ஒதியமலையிலிருந்து வெளியிடங்களுக்கு பாடசாலைகளுக்கு செல்லும் மாணவர்கள் பெருத்த போக்குவரத்து இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் ஒதியமலை கிராம மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் இது தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இத்தகைய சூழலில் கடந்த 3ஆம் தேதி இடம்பெற்ற ஒட்டுச்சுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒதியமலை கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவையை வழங்காமை குறித்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. அத்தோடு எல்லை கிராமமான ஒதியமலை மக்களின் போக்குவரத்து இடர்பாட்டை தீர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஒட்டுச்சுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய 14/7/2025 இன்றைய தினம் முல்லைத்தீவின் எல்லை கிராமமான ஒதியமலை கிராமத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களது பங்கேற்புடன் பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டன. குறிப்பாக மரபு வழியில் ஒதியமலை பிள்ளையார் கோவிலில் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு குறித்த பேருந்து சேவைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இவ்வாறாக ஒதியமலை எல்லை கிராம மக்களின் நீண்டகால போக்குவரத்து இடர்பாடு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் ராசரத்னம் கிரீதரன் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எனது தந்தை கைது செய்யப்படுகின்றாரோ இல்லையோ, இந்த அரசாங்கம் நிச்சயம் வீழ்த்தப்படும் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் மகன் சத்துரு சேனாரத்ன தெரிவித்துள்ளார். நாங்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவோம் என தெரிவித்துள்ள அவர், எனது தந்தை கைது செய்யப்படுகின்றாரோ இல்லையோ, இந்த அரசாங்கம் வீழும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தான் கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காக முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்துள்ள நிலையிலேயே அவரது மகன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போதைய பருவ காலத்தில் அதிகமாக கிடைக்கும் ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் தோல்கள் டெங்கு நோய்க்கான நுளம்புகள் இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொரளை லேடி ரிட்ஜ்வே சிறுவர்கள் வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். பலர் இந்த பழங்களின் தோல்களை வீதியோரங்களிலும் வீடுகளின் வெவ்வேறு இடங்களிலும் வீசுவதால் அவை டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்திற்கு வழிவகுக்கும். குறித்த பழங்களின் தோல்களை அப்புறப்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு வைத்தியர் வேண்டுகோள் வைத்துள்ளார். டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய மங்குஸ்தான், ரம்புட்டான் ஆகியவற்றின் பழத்தோல்கள் போன்ற குறைந்த அளவிலான நீர் தங்கும் இடம் போதுமானது என்பதால் அவை டெங்கு நுளம்புகள் பெருக உகந்த இடமாக அமையும் என வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். கெஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த் ஆகிய இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பாக சமூக ஊடக ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பிரிவில் இன்று காலை நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மலேசியாவில் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட 26 இலங்கையர்களின் பட்டியல் இலங்கை போலீசாருக்கு கிடைத்துள்ளது.
இதன்படி கெகல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து ஆகிய இலங்கை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதாக ராஜதந்திர மட்டத்திலோ அல்லது போலீஸ் மட்டத்திலோ எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் குற்றப்புலனாய்வுத்துறையின் 2 குழுக்கள் தற்போது மலேசியா மற்றும் தாய்லாந்திற்கு புறப்பட்டு சென்றுள்ளன. அத்தகைய கைது செய்யப்பட்டிருந்தால் அந்த நாடுகளில் உள்ள அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பிறகு அவர்கள் மீதான மேலதிக விசாரணைகளுக்காக அணுகல் பெறப்படும். இதற்கிடையில் கெகல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து ஆகிய 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பாக சமூக ஊடக ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். நிறுவன பராமரிப்பு பாதுகாவலரின் கீழ் உள்ள குழந்தைகள் மற்றும் வீதியோர குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை ஆரம்பிக்கப்படும் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நாடு முழுவதும் உள்ள 306 குழந்தை அபிவிருத்தி நிலையங்களில் வசிக்கும் 9191 குழந்தைகளுக்கு பயனளிக்கும். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகைகளில் 3000 ரூபாய் குழந்தைகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனங்களின் பராமரிப்பிற்காக வழங்கப்படும். 2000 ரூபாய் அர்த்த என்ற குழந்தையின் கணக்கில் வரவு வைக்கப்படும். அவர்களுக்கு 18 வயது பூர்த்தியாகும் போது எதிர்கால நடவடிக்கைகளுக்காக இந்த 2000 ரூபாய் பணம் அவர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டத்திற்காக வரவு செலவு திட்டத்திலிருந்து 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மகர நீதவான் காஞ்சனா சில்வா முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். பிரசன்ன ரணவீர சார்பில் முன்வைக்கப்பட்ட பிணை கோரிக்கையை ஆராய்வதற்கு மறுப்பு தெரிவித்து நீதவான் விளக்கமறியல் உத்தரவை நீடித்துள்ளார். கிரிபத்கொடை பகுதியில் அரசாங்கத்திற்கு உரித்தான காணியொன்றை போலி உறுதிப்பத்திரம் தயாரித்து விற்பனை செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் மூவரும் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். பிரசன்ன ரணவீரவினால் முன்வைக்கப்பட்ட பிணை கோரிக்கையை எதிர்வரும் 14ஆம் தேதி பரிசீலிப்பதற்கு நீதவான் திகதியிட்டுள்ளார். வெரிட் ரிசர்ச்சின் ஒரு தளமான மந்திரி.lk ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் 2024 ஜனாதிபதி தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்குறுதிகளின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் நிகழ்நிலை கண்காணிப்பு தளமாக அனுர மீட்டரை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்துள்ளது. பொருளாதார சீர்திருத்தங்கள், நிர்வாகம், ஊழல் எதிர்ப்பு, சட்டம் ஒழுங்கு மற்றும் சமூக பாதுகாப்பு தொடர்பாக அதிக பொது நலன் கொண்டதாகவும் முக்கியமானதாகவும் கருதப்படும் திட்டங்களில் கவனம் செலுத்துவதற்காக 22 வாக்குறுதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அனுர மீட்டரை புதுப்பிப்பதற்கான தகவல்கள் 3 மூலங்களில் பெறப்படுகின்றன. வெளியிடப்பட்ட ஆதாரங்களில் காணப்படுவது தகவல் அறியும் உரிமை கோரிக்கைகளுக்கு பெறப்பட்ட பதில்கள் மற்றும் பயனாளர்களால் வழங்கப்படும் நம்பகமான தகவல்கள். mantri.lk பக்கத்தில் உள்ள அனுர மீட்டரை பார்வையிடுவதன் மூலம் பயனர்கள் யோசனைகள் மற்றும் தகவல்களை வழங்குவதன் மூலம் பங்களிக்க அழைக்கப்படுகிறார்கள்.